ஹல்லேலூயா. இயேசுவே அப்பா, உம்மை நாங்க உயர்த்துகிறோம் ஆண்டவரே. பரிசுத்தமுள்ள தேவன், பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ள தேவனே அப்பா, உமக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லையப்பா. இந்த உலகத்துல ஒருவரும் இல்லையே. வானம் பூமி எல்லாவற்றையும் உம்முடைய வார்த்தையினால சிருஷ்டித்தவரே, உங்க சாயலாய் எங்களை உருவாக்கி எங்களை விசாரிப்பதற்கு நாங்க எம்மாத்திரம்ப்பா. இவ்வளோ மகத்துவமுள்ள தேவன் எங்களை விசாரிக்க நாங்க எம்மாத்திரம் ஆண்டவரே. எப்பா, எங்களை நீர் அனுதினமும் எங்களை நோக்கி பார்த்து நாங்கள் இயேசுவே என்று அழைக்கும் போது எங்க சத்தத்தை கேட்டு எங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்கிறீரப்பா. உமக்கு நன்றி என்று சொல்லி அப்பாவை பார்த்து, இவ்வளோ பெரிய தேவன் என்னையும் என்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறாரே, நம்மை அவருடைய பிள்ளைகளாய் தெரிந்தெடுத்திருக்கிறாரே, அந்த சந்தோஷத்தோடு கூட மகா பெரிய தேவன் எனக்கு எப்படிப்பட்டவராய் இருக்கிறார், பரிசுத்தமுள்ள தேவன் என் வாழ்க்கையில பரிசுத்தத்தை கொடுக்கிறாரே, இந்த மகா பெரிய தேவன் என் வாழ்க்கையில நல்லவராய் இருக்கிறாரே, எனக்கு துணையாளராய் இருக்கிறாரே, என்னுடைய மணவாளராய் இருக்கிறாரே, நமக்கு எபினேசராய் இருந்து உதவி செய்கிறாரே. அந்த அன்பை நினைத்து இயேசப்பாவை நோக்கி பார்த்து அவருடைய அன்பிற்குள்ளாய் என்னை வைத்திருக்கிறாரே, மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுக்குள்ளாக நம்மை இழுத்திருக்கிறாரே. அந்த அன்பை நினைத்தவர்களை உங்க வாழ்க்கையில இவ்வளோ பெரிய தேவன் நம்மளை விசாரிப்பதற்கு அவர் நம்மை எம்மாத்திரம் அவர் முன்பாக ஆனாலும் வந்து விசாரிக்கிறாரே. அந்த ஆண்டவரை பார்த்து நீங்களும் ஆண்டவரும் இணைகிற நேரம் இது. உங்க அப்பாவை பார்த்து நீங்க பேசுகிற நேரம் இது. அப்பாவை பார்த்து பாடுகிற நேரம் இது. என் வாழ்க்கையில இம்மத்துமாய் மகத்துவமான காரியங்களை செய்தீங்களப்பா, உம்மை உயர்த்துகிறேன்னு சொல்லி என்ன சொல்லி ஆண்டவரை துதிக்கணுமோ, என்ன சொல்லி உங்க அப்பாவை துதிக்கணுமோ, இயேசுவே உமக்கு நன்றி என்று நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதுமே. அப்பாவை பார்த்து அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா.